சம்டைம்ஸ் சினிமாங்கிறது வந்து இல்ல, அந்த சந்தர்ப்பம் சூழ்நிலை தான் மாறிடுச்சு, கை மாறிடுச்சு அவ்வளவு.
ஃபைட்டு காட்சிலாம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து நடிச்சிருந்தேன். அதை பத்தி சொல்லுங்க.
நமக்கு இது கிடைக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு. இதில் நம்மளால என்ன பண்ண முடியுமோ, எதை காமிக்க முடியுமோ, அல்டிமேட்டாக அதெல்லாம் பண்ணிட்டேன்.
நீங்க ஒரு ஹீரோ மெட்டீரியல் சரிங்களா? உங்ககிட்ட வந்து ஒரு ஏஜ்டான ஒரு கதை சொல்றாங்க, அப்பா கேரக்டர், அம்மா இருக்காங்க, குழந்தை பெரிய குழந்தை அப்படின்னு சொல்லும்போது நீங்க என்ன சொன்னீங்க? ஏன்னா நீங்க ஹீரோ மெட்டீரியல் பார்த்தோன்னே தெரியும் அப்படிதான் இருக்கீங்க. அப்படி அப்படி எடுத்தும் ஏன் வந்து இது மாதிரி ஃபேமிலி சப்ஜெக்டா போறீங்க? ஒரு லவ்.
நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். அதில் ஏ வெங்கடேஷ் சார் நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டு அது விட ரொம்ப பெரிய விஷயம். நம்ம அந்த நேரத்தில் இதெல்லாம் நமக்கு வாய்ப்பு கிடைச்சி நம்ம ஜெயிச்சு வந்தாலே போதுங்க, அது அவ்வளோதான்.
ஃபியூச்சர்ல இதே மாதிரி தான் இல்லாட்டி ஃபுல்லாக ஹீரோ ஸ்டண்ட்?
இது கொஞ்சம் நம்மளை தூக்கி விட்டுருச்சுன்னா நல்ல நல்ல படம் பண்ணணும், இப்படிதான் பண்ணோம் அப்படிதான் பண்ணணும்.
சார், அதே மாதிரி வனிதா மட்டும் நாங்கள் வேற மாதிரி எதிர்பார்த்தோம். அவங்க இங்க ஹீரோயின் வரலன்னு வருத்தப்பட்டாங்க. நாங்கள் அவங்களே இன்னமும் ஹீரோயினா நினைச்சிட்டு இருக்கோம். நீங்க எப்படி துணிச்சலா அம்மா வாக்குனீங்க? அதாவது அம்மா கேரக்டர்
நான் ஏ வெங்கடேஷ் சார் சார்
நான் இது பண்ணல.
அதான் கேட்குறேன். அதான் director வரல, உங்கள்கிட்ட தான் கேட்கணும்.
A Venkatesh sir. See, actually நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இன்னொரு விஷயம் நான் வந்து இங்க சொல்லி ஆகணும். ஏ வெங்கடேஷ் சார் வந்து இன்னைக்கு இங்க வர வேண்டியது, பட் ஒரு முக்கியமான ஃபேமிலி ஃபங்க்ஷன், ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்து வர முடியாத காரணம்னால இன்னைக்கு இங்க இல்லை. பட் அவரோட சார்பில் தான் நான் இங்க வந்தேன். ஆக்சுவலி இந்த படத்துக்கும் எனக்கும் பெரிய ரிலேஷன்ஷிப்னு சொல்ல முடியாது. நானும் ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு 2 நாள் ஒர்க் பண்ணேன், அவ்வளவுதான். பட் சார் மேல எனக்கு அவ்வளோ மரியாதை இருக்கு. லிட்ரலி we both, நானும் ஏ வெங்கடேஷ் சாரும் வந்து we are like cinema மேல ஒரு பேஷன் இருக்கு. சினிமா பத்தி பேசிட்டே இருப்போம். இந்த படம் நீங்க பாருங்கன்னு வேற, நான் இந்த படம், நாங்க ஒரு ப்ராஜெக்ட் பிளான் பண்றோம். Even Sathya, we all talk about films. We are very passionate about films. That is why I'm here today to represent him, because ஏன்னா அவரால் வர முடியாத ஒரே ஒரு காரணத்தினால தான் நான் வேற விஜய் டிவி பிக் பாஸோட கர்டன் ரேசர் இவெண்ட்ல இருந்தேன் நான். அக்டோபர் 6 வந்து பிக் பாஸ் லான்ச் ஆகுது. Vijay Sethupathi is doing season 8. அதுக்கு முன்னாடி அந்த ஈவெண்ட் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் வரோம். ஸோ அதை முடிச்சுட்டு இங்கே வந்தேன். பட் ஏ வெங்கடேஷ் சாருக்காக தான் வந்தேன். ப்ளஸ் this கை. ஏன் இந்த கைனா, எனக்கு I don't know him actually. நான் ஒரு 2 நாள் தான் ஒர்க் பண்ணேன். ஆனால் ஒரு ப்ரொடியூசரோட வலி என்னங்கிறது எனக்கு சத்தியமா தெரியும். ஒரு ஆர்டிஸ்டா இருந்து இப்போ யாரோ கேட்டாங்க ப்ரொடியூசர் பத்தி, சுச்சுவேஷன் சர்க்கம்ஸ்டான்சஸ் தான்.
சிதிங்கண்ணா.
படம் ரிலீஸ் ஆகணும், அவ்வளோதான். யார் இருக்காங்க யார் இல்லைங்கிறது முக்கியம் கிடையாது. படம் ரிலீஸ் ஆகணும். நல்ல படங்க.
உள்ள
எனக்கு பார்த்த வரைக்கும் நிஜமா சொல்றேன், நான் ஒரு ஆர்டிஸ்டா தான் பேசுறேங்க. எனக்கு ஏ வெங்கடேஷ் சார் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஒரு டைரக்டரா.
இன்னைக்கு ட்ரெண்ட்ல ஒரு டைரக்டர் என்ன எடுப்பாரோ அந்த விஷுவல் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அது எனக்கு ரொம்ப பிரமாண்டமா இருந்தது.
Okay okay
but as a hero வந்து நின்று ஒரு படத்தை ரிலீஸ் பண்றதுங்கிறது வந்து பெரிய விஷயம். பணமும் செலவு பண்ணி அந்த எஃபர்ட் போடுறதே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். And I think he's acted very well actually. நல்ல ஒரு ஹீரோ மெட்டீரியல், நல்ல சப்ஜெக்ட்ஸ் தேர்ந்தெடுத்து பண்ணா கண்டிப்பா ஜெயிப்பாரு. கண்டிப்பா.
மேடம், முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
விஜய் சத்யா சார், அதே மாதிரி அந்த படத்துல அம்பரீஷுக்கு அவ்வளவு பெரிய ரோல் கொடுத்துருக்கீங்க.
எல்லா படத்துக்கும் வந்து சப்போர்ட் பண்றீங்க. நீங்க நடிச்ச படமா சரி.
அதுவும் நித்யானந்த கேரக்டர். அவரு ஏன் வரல? டேரக்டர் வரல, ஓகே. அந்த பாட்டு அதுதான் படத்தை பெரிய ஹைலைட்.
அவனுக்கு போன போட தயவு செஞ்சு அவன
ஏன் வரல? படபடப்பு வெங்கடேஷ் வந்து அவங்க காரணம் சொல்லிட்டாங்க. அம்பரீஷ் வந்தாரு.
பிரஸ் மீட்லாம் வந்தாருண்ணே, ஆனா
நான் ஒரு அருமையான பாட்டை கொடுத்துருக்கிறாரு. திருப்பி நீங்களே அதனாலதான் கிளைமாக்ஸ் முடிஞ்ச பிறகு அந்த பாட்டை ப்ரொமோஷன் ஏன் வரல?
வந்துடுவாருண்ணே.
எங்களோட வாழ்த்துக்களை சொல்லுங்க.
கண்டிப்பா.
5 மூவி வந்து அவங்க கணக்குல இறங்குது. இந்த சமயத்துல இந்த மாதிரியான ஒரு ஸ்மால் ஸ்கேல் மூவி வந்து தேவைதானா? அப்படி என்ன ஒரு அவசரமான
சொல்லவே முடியாது இல்லைங்க. சினிமாங்கிறது அன்பிரடிக்டபிள், we never know. பெரிய படம் எல்லாம் ஜெயிச்சிடுச்சா சொல்லுங்க. ஸோ சினிமாங்கிறது வந்து திரைக்கதை தான். திரைக்கதைங்கிறது வந்து இதுல ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ let's see, பார்க்கலாம், மோதுவோம்.
மேடம், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாழ்த்துக்கள் மேடம். எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்றீங்க. படம் நடிக்கிறீங்களோ இல்லை, எல்லாத்துக்கும் வர்றீங்க. தண்டுப்பாளையம் படத்துல கூட 2-3 சீன் தான் வந்தீங்க. அதே மாதிரி இந்த படத்தும் 2-3 சீன் தான் வர்றீங்க. ஏன் உங்களோட நடிப்பு குறைஞ்சிருச்சா, இல்லை எனக்கு இது போதும், நான் இப்படியே இருந்துக்கலான்ட்டு ஒரு எண்ணம் வந்துருச்சா?
எதுல?
சான்ஸ்
ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
இதுலயா?
இதுலயும் சரி, தண்டுப்பாளையத்தும் கொஞ்சம் தான் இருந்தது.
ஆமா ஆமா, அதுவே போதுங்கிறாங்க. அப்புறம் என்ன ஏங்க பெரிய பேமெண்ட் கொடுத்து 2 நாள் கூப்பிடுறாங்க. நான் நல்லா இருக்கே.
டேரக்டர் வரல, மியூசிக் டேரக்டர் ஏதோ காரணம் இருக்குது, ஓகே. ஆனா அதாவது அவங்க முடியலங்கிற ஒரு காரணம். ஆனா இவங்க இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க, அவங்களும் ஒரு பிஸியான ஆர்டிஸ்ட். கண்டிப்பா கூட்டு போறீங்க. தேட்டர் ரவுண்ட்ஸ்லாம் போற ஐடியா இருக்கா?
ஆமாண்ணே.
சரி, ஃபைனலா திருப்பதி லட்டு இஷ்யூல உங்க கருத்து என்ன? உங்க ரெண்டு பேரும் கருத்து
கோமாதான் எங்க குலமாதான்.
மேடம் இருங்க
உண்மையா இல்லையா?
உண்மை உண்மை.
See, let's not go into the details of how it happened, why it happened.
ஏன் அந்த மொபைல்ல கொஞ்சம் சொல்லுங்க எப்பல.
Perumal இருக்காரு, அவர் பார்த்துட்டு இருக்காரு எல்லாத்தையும். கரெக்டா? அவரே ஒத்துக்கிட்டாரு. நம்ம என்ன, அவருக்கு தெரியாதா?
ஏன்னா
நான் கேக்குறேன், அவர் வந்து கனவுல வந்து செருப்பு சைஸ் சொல்றவரு, இது சொல்ல ஏன்? ஏன்
ஏன் கேக்குறேன்னா சாய்பாபா இருக்காரு படத்துல, அதனாலதான் இந்த கேள்வி.
மேம், நீங்க வந்து விஜய் டிவில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஷோஸ் வந்து பாத்தீங்கன்னா ஜட்ஜா இருந்திருக்கீங்க. இப்போ விஜய் டிவில ரீசெண்டா பெரிய மிகப்பெரிய பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு, பிரியங்கா அந்த மாதிரி.
ஆல்ரெடி பேசியாச்சு அதை பத்தி.
மேடம், லாஸ்ட் டைம் வந்து அந்த மாதிரி தான் சொல்றேன், செருப்பால் அடிக்க போறேன்னு சொன்னீங்க. அதை வந்து அடிப்பேன் அடிப்பேன்னு சொன்னீங்க.
அடிக்க போறேன்னு சொல்ல
அதை வந்து யார் மென்ஷன்? ஏன்னா நீங்க சொன்னதுக்கு ஒரு விஷயம் சொன்னீங்க. ஆனா கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பயில்வான் ரங்கநாதன், ராமநாதபுரம் பாண்டியன் அப்படிதான் போட்டு வராங்க.
முன்னாடி நின்று முன்னாடி கேமரா உட்காந்துருக்காங்க, கொஞ்சம்
சரி, எல்லாரையும் லிஸ்ட் போடுங்க, எல்லாத்தையும் அடிப்போம்.
மென்ஷன் ஓகே.
அப்படிதான் பேர் வச்சது, அதை மாத்தியாச்சுங்க.
இல்ல, மணவை புவன் rajini முருகன் ஒரு டைட்டில் வந்தது.
இல்ல, நான் ஏன் சொல்லக்கூடாது?
ஏன் ரஜினிங்கிற டைட்டில்?
இல்ல இல்ல, அவங்க போட வேணாம்னு
அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் சொல்லலாம். இத பாருங்க, பேருங்கிறது ப்ராப்பர் நவுன், கரெக்டா? இல்ல, நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன்.
இப்போ டைட்டில் மாத்திருக்கல, அதுக்கு சொன்னேன் நான்.
எனக்கு வந்து நான் படிச்சிருக்கேங்க, பேருங்கிறது ப்ராப்பர் நவுன், கரெக்டா? ஸ்பெல்லிங் கூட தப்பா நம்ம எழுதலாம், ஆனா அந்த பேருங்கிறதுக்கான இண்டிவிஜுவாலிட்டி இருக்கு. வனிதான்னு ஒரு படம் எடுத்தா என்னால் நிறுத்த முடியாது. வனிதான்றது உலகத்திலே ஒரே வனிதாவா? தப்பு.
ஐயா ஃபோன் கொஞ்சம் பின்னாடி வைங்க.
அது rajini அங்கிளா இருந்தாலும் அது வந்து ரஜினிங்கிறது யாருன்றது கதையில உள்ள போலாமே தவிர டைட்டிலுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
ஆமா.
ரஜினிங்கிற ஒரு படம் தான் நான் நடிக்க வந்தேன், அது தில் ராஜாவா மாறிடுச்சு.
எல்லாரும் நம்ம இந்த dhilraja படத்தை இப்ப பார்த்து வந்திருப்பீங்கண்ணே. படம் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். என்னோட சைட்ல இருந்து நான் ஒன்னே ஒன்று சொல்ல முடியும், ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேண்ணே, ரொம்ப போராடி வந்திருக்கேன். அவ்வளவுதான். அதாவது எட்ஜ் வரைக்கும் போராடியாச்சு, இன்னும் இல்லை போராடுறதுக்கு. அதனால படம் நீங்க பார்த்துட்டீங்க. உங்க மனசுக்கு என்ன தோணுதோ கரெக்டா அவங்களை கொஞ்சம் நல்லா விமர்சனம் எழுதி கொஞ்சம் தூக்கி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. படம் நல்லா இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. என்னால் அது ஒரு ரிக்வெஸ்ட் தான் பண்ண முடியும். சாரி சாரி சாரி, நான் ரொம்ப நாளா போராடிட்டு இருக்கேன். எங்கேயாவது ஒரு வெளிச்சம் வருமா அப்படின்னு நானும் தேடிட்டு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற ஹார்ட் ஒர்க்கும் முயற்சியும் எல்லாத்தையும் இந்த படத்துல நான் போட்டேன். எனக்கு அதாவது என்னோட சூழலுக்கு இதுதான் பெஸ்ட் என்னால் கொடுக்க முடியல. நீங்க தூக்கி விட்டீங்கன்னா இன்னும் நல்லா முயற்சி பண்ணி என்னால் என்ன பண்ண முடியுமோ நான் வந்து நல்ல நல்ல படங்கள் பண்ண முயற்சி பண்றேன். அதனால ரொம்ப thanks. அதை பார்த்து பண்ணி விடுங்க.
அதிரடியான சண்டை,
ஆ கேக்குது.
இல்ல அதிரடியான ஒரு இது மட்டும் சொல்லுங்க, அதிரடியான சண்டை காட்சிகள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா பண்ணிருக்கீங்க.
கொஞ்சம் பாடி எப்படி? ஆ.
ஆமாங்க,
ஹீரோவுக்கான ஒரு முழு தகுதி.
rajini ரசிகர், ஆமா டைரக்டர் ஏ வெங்கடேஷ் ஒரு ஐடியா, அவர் என்ன சொன்னாலும் நான் பண்ணியிருக்கேன். அவர் பெரிய டைரக்டர், வச்சு நம்ம கொஞ்சம் அடையாளம் இல்லாம இருக்கும்போது பெரிய டைரக்டர் யாரும் முன்னுக்கு வர மாட்டாங்க.
இவ்வளவுதான் வரேன்.
அவர் வந்து சரி இவனுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன வச்சு ஒரு சரி நீ நடி, நான் டைரக்ஷன் பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டதே ஒரு பெரிய காட்ஸ் பிளெஸிங்.
யாருமே பேசலையே.
அதுல அவரு இங்க உட்காருன்னு சொன்னா உட்கார்ந்துருக்கேன், எழுந்து நிக்க சொன்னா நின்று இருக்கேன். அவர் என்ன சொன்னாரோ நான் அப்படியே பண்ணிருக்கேன். ஏன் ஏது எந்த கேள்வி நான் கேட்கல.
தில்ராஜா டைட்டில்னா என்ன சார்?
Thanks.
தில்ராஜானா என்ன? ஏன்னா நம்ம ராஜா ராஜா படம் வந்து நம்ம rajini சார், சரிங்களா? அவரை வந்து படத்தை டோட்டலா பண்ணிருக்கீங்க.
மைக் கொஞ்சம் மைக் மட்டும்.
தில்ராஜா
ஆக்சுவலி படம் பேர் வேற, நான் சொல்றேன்.
கேமரா.
படம் பேர் வந்து ஆக்சுவலி rajini. நான் வந்து ஒத்துக்கிட்டு நடிச்ச படம் பேர் rajini. Rajini அங்கிள் வந்து டைட்டில் ஒத்துட்டாரு.
அதனால மட்டுமே தில்ராஜா வச்சிட்டீங்க.
ஸோ சேஞ்ச் ஆச்சு.
ஏன்னா அவரோட
அதோட என்னோட கேரக்டர் பேர் வந்து rajini.
என்ன ரீசன் ஒத்துக்கல?
படத்துல படம் பேர் வந்து rajini actually. நான்
இல்ல மேடம், என்னன்னா அவருக்கு எல்லாத்துக்குமே அவர் சஜஷன் கொடுப்பாரு, எல்லாத்துக்கும் ஓகே தான் சொல்லுவாரு. ஏன் இந்த படத்துக்கு மட்டும் வேணான்ட்டாரு?
அப்படி இல்ல
நிறைய படம் வந்திருக்குல்ல rajini டைட்டில், நிறைய படம் வந்திருக்கு, எக்ஸ்ட்ராலாம் வந்திருக்குல்ல.
இல்ல rajiniன்னு வரல. எம்ஜிஆர், சிவாஜி, rajini, கமல்லாம் விட்டுருங்க, என்கிட்ட எல்லாம் சண்டை போட முடியாது, அதை விட்டுருங்க. பட் அது விட்டுருங்க, அது விஷயம் இல்ல. ஸோ அப்படி ஆரம்பிச்சு வந்ததுதான் தில் ராஜா.
ஆனா rajini பேர் வேணான்னு
ஏன்னா rajini வந்து நீங்க பங்காளி இருக்கீங்க,
ஆகாஷ் கொஞ்சம் பின்னாடிடா.
rajini சொன்னாரு.
சரிங்களா? rajini இதுல வந்து பங்காளி இருக்கீங்க, அவர்கிட்ட இந்த கதையை கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க.
ஆகாஷ்
இல்ல சொல்லல, இல்ல அவருக்கு தெரியாது,
ஸோ அதனாலதான் வேணான்ட்டாரோ?
மேடம் கேமரா பார்த்து.
உண்மையா அவருக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது. அண்ட் ஜஸ்ட் ஒரு எல்லாருக்குமே வந்து என்னன்னா அவங்க பேரு வச்சு ஒரு படம் எடுக்கும் போது வந்து யோசனை வரும் இல்லையா, என்ன எடுப்பாங்க, என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு யோசனை. பட் இவங்களும் அப்ரோச் பண்ணல. ஏ வெங்கடேஷ் சார் எப்படின்னா அவருக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ், அவருக்கு இருக்கிற கனெக்ஷன்ஸ் வந்து வேற லெவல், பெரிய லெவல் டைரக்டர் அவர். ஆனா அவர் அது எதுவுமே யூஸ் பண்ண மாட்டார். அவர் அந்த மாதிரி வந்து போக மாட்டார். அதனால அவர் கேட்கல,
மேடம், rajini பேரும் rajini வேணாம் உண்மையை சொல்லுவோம்.
ஓகேவா?
தில்ராஜும் ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆச்சு, விஜய் வச்சு அவ்வளவு பெரிய படம்லாம் பண்ணு. அவரு டைலாக் வேற படத்துல வச்சிருக்கீங்க. சாங் வேணுமா சாங் இருக்குது, ஃபைட் வேணுமா ஃபைட். அவர் ஏதோ வருத்தப்படுவார்னு யோசிக்கலையா?
யோசிச்சாங்க, அவர்கிட்ட பேசணும்.
அவர் பப்ளிசிட்டியா
அப்போ அவரு அண்ணன் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைனாரு. அவர் மீட் பண்ணலான்னு போகும்போது அவரு நம்ம power star Pawan Kalyan sir வந்து எலெக்ஷன் ஜெயிச்சதுனால அவர் பிஸியாக இருந்தாரு, போக முடியல.
பிரச்சனை வரலங்க.
இல்ல.
இந்த வீக்ல
அதே மாதிரி இப்ப இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. ஏன் கேட்கிறேன் இந்த கேள்வி என்ன, இப்ப படத்துல உள்ள பாக்குறப்ப எனக்கு முன்ன பின்ன இருந்தவங்களாம் நீங்க jayamravi லுக்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப jayamravi ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. இந்த டயத்துல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணா ஒரு பெரிய பப்ளிசிட்டி கிடைக்கும் தானா?
சும்மா வாய மூடுங்க.
இல்ல
ஏங்க இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் அண்ணா?
இல்ல ஒரு லுக், அந்த லுக் இருக்காருன்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல,
அது ஓகே, அதுக்கும் jayamravi பிரச்சனைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நம்ம படத்துக்கு பப்ளிசிட்டியா பண்ணிப்போம்னு தான் கேட்கிறேன் நான்.
அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. இந்த படம் நாங்க எடுத்து 2 இயர்ஸ் ஆகுது ஆக்சுவலி, 2 இயர்ஸ் ஆச்சு.
சரி, இந்த படத்தோட ப்ரொடியூசர் பழனிவேல் ஏன் வரல இது வரைக்கும்? எந்த ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்கு எதுக்குமே வரலையே. படத்தோட ஒரிஜினல் ப்ரொடியூசர் பழனிவேல் தானே.
ஆமா ஆமா, அவர் வந்து
கதையை வந்து அவரோட கதையை தான் போட்டிருக்கீங்க. அவர் எந்த ஒரு ப்ரொமோஷன்ஸ்க்கு எதுக்குமே வரல, என்ன காரணம்
சரிங்க, நான் இந்த படத்துல என்னங்க நடிச்சிருக்கிறேன்? ஒண்ணுமே நடிக்கல.
மேடம்? அவர்கிட்ட கேட்குறேன் மேடம்.
நான் நிக்கிறேன், இல்ல நான் நிக்கிறேன், ஹீரோயின் இல்ல,
ஆமா மேடம், ஹீரோன்னு எதுவுமே இல்லை, எல்லாருமே
இல்ல நான் அதெல்லாம் கேட்கணும் மேடம், அதெல்லாம்
அதுதான் சொல்றேன்.
அவர் தான் அந்த படத்தை ஃபுல்.
கேட்கணும் கவலை.